அவங்க அம்மா மீது கனிமொழி, அவங்க அம்மா பேர் கனிமொழி, கனிமொழி மீது ஆறு மாதத்துக்கு ஒரு வீடு அபகரிப்பு வழக்கு, பத்து கோடி ரூபா வீடு அபகரிப்பு வழக்கு. அந்த அம்மா வட்டி கொடுக்குது, ஃபைனான்ஸு, கந்து வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி. யார்? கனிமொழி. நீங்கள் வேறு கனிமொழிக்கு போயிடக்கூடாது. நான் சொல்றது தனசேகர் கனிமொழி, சந்துருவுடைய அம்மா கனிமொழி. அந்த கனிமொழி வீட்டுக்கு அப்பா வஞ்சர மீன், வவ்வா மீன், எறா மீன், சுறா மீன், புறா மீன் எல்லாம் கொண்டு கொடுத்துருவார். யார் வீட்டுக்கு? சின்ன வீட்டுக்கு. யார் சின்ன வீட்டுக்கு கேட்கக்கூடாது, தலைவரோட சின்ன வீட்டுக்கு. ஆ அப்போது மக பேர் கனிமொழி. இதெல்லாம் முடிச்சு போட்டு நீங்களே பார்த்துங்க. ஆ நான் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு போக முடியாது. அப்போது அந்த ஏரியா முழுக்க திமுக ஆட்சிக்கு வந்தால் கே கே நகர் இன்ஸ்பெக்டர் அவர் தான், வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டர் அவர் தான், கட்ட பஞ்சாயத்து வடபழனி இன்ஸ்பெக்டர் அவர் தான், கோடம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் அவர் தான்.
அப்ப கட்ட பஞ்சாயத்து.
யார்? கே கே நகர் தனசேகரனுடைய எல்லை விரிவடைந்து விடும்.